லதா அப்படிங்கிறவங்க வந்து விஷ்ணுவை பற்றி சொல்ல சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அவனுடைய சேட்டைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சில சமயம் எரிச்சலாகவும் இருக்கும், சில சமயம் பாராட்டாகவும் இருக்கும். ஆனால் நான் ரொம்ப ரொம்ப அவன் மேலே பாசம் வச்சுருந்தேன். அவனும் சின்ன பையனாக இருக்கும்போது என் மேலே ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பான். ஏன்னா அவன் கடைக்குட்டிங்கிறதுனால எங் எங்கள் குடும்பத்துலேயும் சரி அவங்க குடும்பத்துலேயும் சரி அவன் கடைக்குட்டிங்கிறதுனால அவன் மேலே எல்லாருமே ரொம்ப ரொம்ப பாசமாக இருந்தோம். ஒரு தடவை வந்து கிராமம்னாவே பொண்ணு இருந்தால் பார்க்குறதுக்கு வர்றது அந்த மாதிரி அதெல்லாம் சகஜம். ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு என்ன பொண்ணு பார்க்குறதுக்கு ஒரு பதினோரு பேர் வந்திருந்தாங்க. அன்னைக்கு பார்த்து எங்கள் வீட்டில் சர்க்கரை இல்லை. சர்க்கரை இல்லைன்னா ரேஷனில் தான் அப்போல்லாம் நிறையா சர்க்கரை வாங்குவாங்க. கடையில் எப்போயாவது ஒரு தடவை தான் வாங்குவாங்க. எங்கள் அம்மா கால் பண்ணி ஜமுனாக்கா கிட்ட வந்து சர்க்கரை கொடுத்து விடு ஜமுனா, இது மாதிரி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாமல் கொண்டுட்டு வர சொல்லு, பொம்மை கிட்டிகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, பொம்மைங்கிறது வந்து விஷ்ணுவோட அக்கா, கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் வந்து ஒயர் பேக்கில் சில்வர் கப்பில் சர்க்கரை வச்சு கொடுத்து விட்டாங்க. அதை பொம்மை எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டா. அவள் யார், அவள் வந்து சைக்கிளில் கொண்டுட்டு வந்துட்டு சைக்கிள் வெளியே நிறுத்திட்டு அவள் உள்ளே கொண்டு போயிட்டா. இவன் சைக்கிளை பின்னாடி உட்காந்துட்டு வந்துட்டான். வந்துட்டவன் பேசாமலாம் போகல. அவங்க மாப்பிள்ளையோட அம்மா பக்கத்தில் போய் நின்னான். இப்போ பொம்மை என்ன கொண்டு போனான்னு நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டான். அவங்க இல்லையே அப்படின்னு சொல்லி, சின்ன பையன் ஏதோ கேட்குதுன்னு சொல்லிட்டு இல்லையே என்ன கொண்டு போனான் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களுக்கு டீ வைக்கிறதுக்கு சர்க்கரை இல்லையா, அத்தை வந்து ஃபோன் பண்ணி சர்க்கரை கொடுத்து விடுன்னு சொன்னாங்க, அது வந்து யாருக்கும் தெரியாமல் கொடுத்து விடுன்னு சொன்னாங்க, நீங்கள் அதை பார்க்கலல்ல, சரி நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்துட்டான். இது போதுமே அப்படியே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டீ கொண்டு போய் கொடுக்கும் போதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி படு வெக்கமாக ஆயிடுச்சு எனக்கு. அது வந்து கொஞ்சம் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக எனக்கு இருந்தது. அடுத்தது வந்து இன்னொரு இன்னொருத்தர் வந்து இந்த பொண்ணு பார்க்க வர்றதில் தான் அவன் வந்து குளிச்சிட்டு இருந்தானா கூட அப்போல்லாம் பம்ப் செட்டு போட்டு பெரிய கார தொட்டியில் வந்து தண்ணி ஓடும், அதுக்குள்ளே இறங்கி குளிப்பாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் தண்ணி எடுத்து விட்டா அது உள்ளே இறங்கி இறங்கி குளிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை அவன் குளிச்சிட்டு இருக்கும்போது வந்துட்டாங்க. அப்படியே ஜட்டியோடு எந்திரிச்சு வந்து ஒரு சேர் ஏறி உட்காந்துக்கிட்டான். அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட பிள்ளையார் மாதிரி வந்து உட்காந்துருக்குறான். ட்ரெஸ் மாற்றிட்டு வான்னா திருப்பி போய் நான் குளிக்கணும், இப்படியே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு உட்காந்துருந்தா அவன் மட்டும் அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட ஒரு சேரில் ஏறி உட்காந்துட்டான். அவனுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அது ஏன்னே தெரியல. அப்படி அலைவான் ஒரு மாதிரி. அவனை யாராவது கூப்பிடணும் அப்படின்னா கூட எங்கள் அம்மாவுக்கு அவனுக்கு மட்டும்தான் செட்டே ஆகாது. இந்த விஷயத்தில் வந்து எங்கள் அம்மா பயங்கரமாக கோவப்படும், நீ எத்தையோ ஒன்று பண்ணி வச்சிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மான பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ஒரு அவன் ஏற்படுத்தி விட்ட ஒரு மான பிரச்சனை தான். மாப்பிள்ளையோட சேர்ந்து அதே வயசில் மூணு பேர், அவரு கூட சேர்ந்து மூணு பேர் வந்திருந்தாங்க. இப்போ சொன்ன ரெண்டு பேரையுமே நான் கல்யாணம் பண்ணிக்கல, இவர் வேற.
அதுக்கப்புறம் இவர் வந்து வரும்போது என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அவங்க வந்து மூணு நாலு பேர் வந்து ஒரே வயசில் இருந்தாங்க. ஜமுனாக்காவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு டவுட்டு, இதில் யார் மாப்பிள்ளையார், ஊர் தெரியும், என்ன வேலை செய்கிறாரு அதெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும், ஆனால் இது யாராக இருக்கும், இதில் மாப்பிள்ளை யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அதில் வந்து ஒருத்தர் வந்து பிரேஸ்லெட் போட்டுட்டு மோதிரம் போட்டுட்டு கழுத்தில் செயின் டாலர்லாம் போட்டுட்டு இருந்தார். எல்லாமே நல்லா பளபளன்னு புதுசாக இருந்தது. அப்போ வந்து இவங்களா பேசிக்கிட்டாங்க, அவராக தான் இருக்கும், பொண்ணு பார்க்க வர்றவங்க தானே அப்படிலாம் போட்டுட்டு வருவாங்க, அவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அது அவன் இல்லாமல் பேசியிருக்கலாம். அவன் வந்து அப்புறம் எங்கள் அப்பா உள்ளே வந்தவர், இல்லை இன்னொருத்தர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சார். அட நான் கூட இவருன்னு நினச்சோம், நகையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறதுனால இவர் தான் மாப்பிள்ளையாக இருக்குன்னு சொல்லி நினச்சோன்னு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க. அவன் கம்முன்னு இருந்திருக்கலாம். கிடுகிடுன்னு வெளியில் வந்தவன் அந்த செயின் போட்டுட்டு இருந்தவர்கிட்ட போய் முன்னாடி நின்றுட்டான். நீங்கள் மாப்பிள்ளை இல்லையா? இல்லை தம்பி, நான் மாப்பிள்ளை இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி போயிடுச்சு. உனக்கு கல்யாணம் ஆகி போயிடுச்சா? நீ நகையெல்லாம் போட்டுட்டு வந்ததுனால நீ தான் மாப்பிள்ளையாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா அத்தையும் ஏமாந்து போயிட்டாங்க. இனிமேல் நீ நகை போட்டுட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப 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 ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல தெரியுது. அதுக்கப்புறம் போயிட்டு ரெண்டு நாள் கழித்து திருப்பி அவங்க திரும்பி வந்தாங்க. அந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா திருப்பியும் பிரேஸ்லெட்டு, கழுத்தில் செயின், கையில் மோதிரம் எல்லாமே திருப்பியும் அவர் போட்டுட்டு வந்தார். அது வந்து ஒரு சிரிப்பான மகா சிரிப்பான விஷயம். இவன் இவன் இருந்தானாவே எங்கள் அம்மா ஜமுனா கூடையிலையாவது போட்டு அவனை மூடு, ஒன்றுமே பண்ண முடியல, அவன் போய் அங்கே எதையாவது ஒன்று உளறிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டுங்கிற அளவுக்கு அவன் வந்து அப்படித்தான் நடந்துக்கிட்டான். ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு வந்து அவன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான் அப்படின்னாவே என்னமோ போலீஸ்காரர் செக்கப் பண்ணுற மாதிரி அந்த பேக் செக்கப் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் யாருது, என் எந்த நோட்டு யாருது, எந்த புக்கு யாருது, பென்சில் யாருது, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் யாருது, கப்பு யாருது, எதுவுமே எல்லாம் இருக்கும். ரெண்டு மூணு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்கும், பேனா பேனா பென்சிலு எது எதோ அதெல்லாம் வச்சுருப்பான். யார் இருந்தாலும் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுவான். இப்போ மாதிரிலாம் அப்போ வந்து கிளாஸ் மிஸ்ஸோட செல்ஃபோன் அதெல்லாம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து திருடிடுறான்னு சொல்லி ஒரு பட்டம் வந்துருமோன்னு ஜமுனாக்காவுக்கு வந்து ரொம்ப வருத்தம். ஆனால் வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க ஒரு நாள் போய், நான் இருந்தால் அடுத்த நாள் கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் வந்து வேன் வரும்போதெல்லாம் தனியாக அது ஒரு பேக்கில் போட்டு அந்த ஆயாம்மா கிட்ட, வேனில் கூட்டிகிட்டு போகிற ஆயாம்மா கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் அவங்க கிளாஸ் மிஸ்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்து கொடுத்து அனுப்புவாங்க. அது ஒவ்வொரு தடவையும் அது செய்யணும். தினம் இந்த சாட்டர்டே சண்டே அப்படிலாம் வரும்போது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வரும்போதெல்லாம் வேறு பிள்ளைங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனை பண்ணிவிடுவாங்களோன்னு சொல்லிவிட்டு அவங்க கிளாஸ் மிஸ்ஸுக்கிட்டே போய் சொல்லி நான் கொடுத்து விட்டுறேன், நீங்கள் எல்லாம் சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க கிளாஸ் மிஸ் ஒரு காரியம் பண்ணாங்க.
சாயங்காலம் ஆனால் ஆனால் அவன் பேக்கெல்லாம் செக்கப் பண்ணி இது யாருதுன்னு சொல்லி இது பண்ணிவிட்டு அவங்க பேக்கெல்லாம் அவங்க தான் வந்து ஜிப்பெல்லாம் கரெக்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து இவன் எதை எடுத்தாலும் தூக்கி தூக்கி போட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போதே மிஸ்ஸோட ம தலைக்கு போடுற ஹே ஹேர் பேண்டு அது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தானோ தெரில. அது ஏதோ செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது கழட்டி வச்சாங்களா என்னவோ தெரில, அது தூக்கிட்டு வந்துட்டான். இங்கேருந்து ஃபோன் பண்ணி அப்புறம் சொன்னால் சிரிக்கிறாங்க, ஹேர் பேண்ட்லாம் எதுக்குடா எடுத்துகிட்டு வர, இதெல்லாம் பொட்டை பிள்ளைங்க போடுறதுடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பாக இருக்கும். அவனை உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசுனீங்க அப்படின்னா, எங்கள் அப்பா அவனுக்கு புருடாலயான்னு பேர் வச்சுருந்தார். நம்ம புருடாலயா ஃபிலிம்ஸில் ரீல் ரீலாக வச்சு ஓட்டலாம், நம்ம ஃபிலிம்ஸ் தயார் பண்ணிடலாம் விடு, புருடாலயா அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கலாம் அதுக்கு ம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பார். அவன் எங்கள் அப்பா கிட்ட தான் அதிகமாகவே பேசுவான். ஓவராக ரெண்டு பேரும் நியாயம் பேசுவாங்க. உலகமே எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி அவன் உட்காந்துட்டு பேசுவான். நான் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு மீதியெல்லாம் சொல்கிறேங்க.